Hi friends, good morning all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து wednesday vlogல வந்து நம்ம வந்து காலையில் ரொட்டீன்லேருந்து நைட்டு வரைக்கும் தான் பார்க்க போகிறோம். அஸ் யூஷுவல் vlog தான். ஆனால் இதில் என்ன புதிய விஷயங்கள் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம இன்றைக்கி பேச போகிறது வந்து ஃபிட்னஸ் பற்றி தான். இப்போ ஃபிட்னஸ்ன்னு சொன்னாலே பல வகையான ஃபிட்னஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம வாக்கிங் போகிறது, அதுக்கப்புறம் ஸ்கிப்பிங் பண்ணுறது, அப்புறம் ஜும்பா கிளாஸு, அதுக்கப்புறம் யோகா, மெடிடேஷன், இப்படி நிறைய வகை இருக்குது. ஆனால் நம்ம வந்து வாக்கிங்கும் கொஞ்சம் நேரம் பண்ணிவிட்டு எக்ஸசைஸும் கொஞ்சம் நேரம் பண்ணும்போது நல்லா அந்த ஸ்வெட்டிங் நமக்கு வெளியே வந்துடணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸை வந்து நான் காலையில் வந்து 4:30 மணிக்கு எந்திரிச்சு அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு 4:45 5 அப்படின்றம்போது நம்ம எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து ஃபஸ்ட்டு வார்ம் அப் எக்ஸசைஸ்லேருந்து ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே நம்ம வந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து ரொம்ப வந்து ஹார்டான எக்ஸசைஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாத்தோடைய உடம்பும் வந்து ஒரே மாதிரியாக இருக்காது இல்லையா? அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு லைட்டாக வார்ம் அப், அதாவது நம்ம நீஸ்க்கு கொடுக்கணும். அதுக்கப்புறமா ஹேண்டு ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே எந்திரிச்ச உடனே கண்களுக்கு வந்து நல்லா வந்து முழுமையான ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும். அதாவது நம்ம எந்திரிச்சிட்டு கண்ணை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்ணுக்கு வந்துட்டு ஒரு 10 டைம்ஸ் அப்வர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம மேலே புருவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு மசாஜ் கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாம் நல்லா மசாஜ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து நம்மளுடைய ஃபேஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அதே போல் ஃபஸ்ட்டு கண்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து கண்களை வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கண்ணு ஹீட்டாக இப்படி கண்ணை அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கையை நல்லா ரப் பண்ணி அதுக்கப்புறம் கண்ணில் ஒத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணை ஓப்பன் பண்ணும்போது அந்த கண்ணுக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சியை கொடுக்கும். இன்னொன்று, நம்ம ஃபஸ்ட்டு கண்ணை ஓப்பன் பண்ணும்போது டைரெக்டாக வந்து எப்பயுமே நம்ம வந்து இப்போ மொபைல் ஃபோன்ஸோ டிவியோ வெளிச்சம் அதிகம் இருக்க இடத்த பார்க்கக்கூடாது. ஸோ ப்ளசண்ட்டாக க்ரீனரியாக இருக்க இடம், அதே செடிகள் மரங்கள் அந்த மாதிரி இருக்கிற இடங்களை நம்ம பார்க்கும்போது கண்ணிற்கு நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கும். ரெண்டாவது வந்து மூச்சு பயிற்சி. நம்ம யோகாசனா முறையில் யோகாசனா போட்டு செய்யலாம், இல்லை பத்மாசனா, இல்லை சாதாரணமாக வந்து எதுவுமே நம்மளால் முடியல அப்படின்னா ஏஜ்டு பர்சனாக இருக்காங்க அப்படின்னா சப்பளங்கால் போட்டு கூட வந்துட்டு நம்ம மூச்சு பயிற்சியை பண்ணலாம். இப்போ மூச்சு பயிற்சி பண்ணுறதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா நம்ம வந்து இன்ஹேல் எக்ஸேல், அதாவது இன்ஹேல்னால் மூச்சை வந்து உள்வாக்கில் எடுத்துக்கிறது, எக்ஸேல்னால் மூச்சை வந்து வெளியே விடுறது. இது மாதிரி உள்ளே இழுத்துக்கிறது 15 தடவை, அதே போல் எடுத்துக்கிட்ட காற்றை வந்து வெளியே விடுறது ஒரு 15, அதாவது ஒரு துவாரம் வழியாக மூச்சை இழுத்து இன்னொரு துவாரம் வழியாக நம்ம வெளியே வந்து காற்றை வெளியே விடுறது வந்து இது மாதிரி 15 15 டைம்ஸ் இப்படி மாற்றி மாற்றி ஒரு 5 செட்டு நம்ம வந்து பண்ணலாம். இல்லை கண்டினியூஸாக நீங்கள் நம்பர்ஸ் 1 to 30 வரைக்கும் கவுண்ட் பண்ணுறீங்கன்னா 30 வரைக்கும் கவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு மூக்கு பயிற்சி பண்ணுறோம் இல்லையா, நல்லா இது பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் சப்ளை வந்து கிடைக்கும். அதனால் வந்து நம்ம அந்த டே ஃபுல்லாக புத்துணர்ச்சியோடு இருப்போம். இன்னொன்று லங்ஸை வந்து நல்லா விரிவடைஞ்சு நமக்கும் வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவோம். அடுத்ததாக நம்மளுடைய வாய்ப்பகுதி. வாய்ப்பகுதிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாயை நல்லா வந்து நல்லா அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்படின்னு டைட்டாக வந்து வாயை இப்படி வச்சுக்கிறோம் நம்ம. அப்புறம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காற்றை வந்து உள்ளே நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறம் வாயை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கணும். டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய இது இருக்கு இல்லையா, சீக்கு, அதாவது ரெண்டு கன்னங்களையும் இப்படின்னு வந்து நம்ம செய்யும் போது மாற்றி மாற்றி நம்ம சின்ன குழந்தைங்கள எல்லாம் விளையாடுவோம்ல, தண்ணி வாய்க்குள்ளே அடைச்சி வச்சுட்டு அப்படி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு சைடும் கன்னங்களை வந்து அப்படி பண்ணும்போது நல்ல ஒரு ஆக்சிஜன் சப்ளை வாய்க்குள்ளே எல்லோரும் நல்லா வலிக்கிற அளவுக்கு பண்ணணும். அப்போ தான் வந்து அது வந்து நல்லா எஃபெக்ட் இருக்கும். அதே போல் நம்மளுடைய சின் பகுதி, அதுக்கப்புறம் நம்மளுடைய மேலுதடு, கீழுதடு, சைடில் அப்படின்னு வந்து அது நல்ல ஒரு மூமெண்ட்ஸை வந்து காற்றை உள்வாக்கில் இழுத்துட்டு தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து வாயு ஃபுல்லாக வந்துட்டு காற்றை வந்து வச்சுட்டு அதை வந்து வாயை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படி பண்ணும்போது எல்லா மசில்ஸ்க்கும் வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி. இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது உங்களுடைய ஃபேஸ் வந்து ஃபஸ்ட்டு டே பண்ணுறக்கும் டெய்லி ரொட்டீனாக வந்து காலையில் இது நீங்கள் செய்யும்போது அப்படியே ஒரு 1 மந்த் செஞ்சுட்டு பாருங்களேன், உங்களோட ஃபேஸில் வந்து எவ்வளோ ஒரு க்ளோ இருக்குது, உங்களுடைய வேஸ்ட்டான அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியே போயிடும். ஸோ நான் வந்து குட் பிளட் வந்து ப்யூரிஃபை ஆகி உங்கள் உடம்பு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ நீங்களுமே ரொம்ப பிஸியாக ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க இந்த மாதிரி மார்னிங் ரொட்டீன் சிம்பிள் எக்ஸசைஸ். அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுத்து பகுதி பார்த்துட்டோம்னா நம்ம வந்து மூமெண்ட்ஸ் கொடுக்கணும். எப்படி அப்படின்னா கழுத்தை வந்து இப்படி மேலேருந்து கீழே கிளாக் வைஸ் ஒரு 4 தடவை, அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 4 தடவை, அந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸு கொடுக்கும்போது காலையில் எந்திரிச்சோடனே மெது மெதுவாக கொடுக்கும்போது நம்மளுடைய கழுத்து பகுதி வந்து நம்ம படுக்கும்போது நைட்டில் வந்து இஷ்டத்துக்கு எந்த பொசிஷனில் வேணால் படுப்போம் இல்லையா, அதெல்லாம் இருக்காது. அப்போ வந்து நம்ம அந்த டைட்னஸ் மெயினாக வந்து ஒரு ஏஜ் ஆகும்போது, அது இன்றைக்கி ஜென்ரேஷனுக்கு வந்து நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூஸ். அது எப்படின்னா அந்த ஸ்கின் டைட்னஸ் வந்து நிறைய அங்கங்கே கழுத்தில், முதுகில், கையில் மசில்ஸ் அதெல்லாம் ஆகுது. ஸோ நம்ம அடிக்கடி இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மசில் டைட்னஸ் வந்து ஆகாது. ஸோ அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறது. அதே போல் ரெண்டு கைகளுக்கும் வந்து அதே போல் நம்ம வந்து மூமெண்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அதுவுமே வந்து அந்த மசில் டைட்னஸ் ஆகாமல் அது மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ நம்ம டெய்லி ரொட்டீனில் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வயிற்று பகுதி, அப்புறம் வந்து துடைப்பகுதி, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கைகளுக்கு, ரெண்டு கால்களுக்கு, மெயினாக வந்து முட்டிங்காலுக்கு இந்த மாதிரில எக்ஸசைஸ் கொடுக்கறனால நம்மளுடைய பாடி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பண்ணாலும் ரெண்டு ரெண்டு எக்ஸசைஸாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பாடி வந்து ரொம்ப வந்து ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வந்து மசில் டைட்னஸ் எல்லாம் ஆகாமல், காலில் வந்து கேஸ் ட்ரபிள் போய் நமக்கு அங்கே இங்கே நிற்காம நம்ம வந்து கால் வலி கை வலி அப்படின்றது சொல்லவே மாட்டோம். இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சொல்லிகிட்ருக்கேன்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய வயிற்றுப்பகுதிக்கு ஏகப்பட்ட எக்ஸசைஸ் இருக்குது. அதாவது பெண்ட் டவுன் பண்ணி பண்ணுறது, அதே போல் வந்துட்டு படுத்துட்டு யோகா எக்ஸசைஸில் பண்ணுறது, அந்த மாதிரி குப்புற படுத்துட்டு செய்கிறது, அதே போல் ஸ்டாண்டிங் பொசிஷனில் நின்று வந்துட்டு நிறைய குமிஞ்சு குமிஞ்சு பண்ணுறது, அதே மாதிரி படுத்துகிட்டே வந்துட்டு பண்ணுற எக்ஸசைசஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸசைஸ் நம்ம வயிற்று பகுதி தான். அதுவும் முக்கியமாக லேடிஸோ ஜென்ஸோ வந்து தொப்பை நிறைய இருக்கவங்களுக்கு இந்த வயிற்று பகுதிக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட பேலன்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.